பங்குனி உத்திர நாளில் விரதமிருந்து சுவாமி தரிசனம் செய்வோம். வாழ்வில் எல்லா தடைகளும் நீங்கும். இதுவரை இல்லாத உன்னதங்களை உயர்வை அடைவோம். தமிழ் மாசத்தோட பனிரெண்டாவது மாசம்தான் பங்குனி மாசம். அதே போல நட்சத்திரங்கள்ல பன்னெண்டாவது நட்சத்திரம் தான் உத்திரம். பங்குனியில வரக்கூடிய உத்திரம் ரொம்ப ரொம்பவே விசேஷம் அப்படின்னு புராணங்கள் சிலிர்க்கின்றன. நாங்களும் பார்க்காத ஜாதகமே இல்லைங்க, இன்னும் எங்கள் பொண்ணுக்கு வரன் அமையலை அப்படின்னு பெண்ணை பெற்றவங்க வேதனையோடு புலம்புறத கேட்கலாம். கை நிறைய சம்பாதிக்கிறான், கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறான், அவனுக்கு ஒரு கால்கட்டு போட்டுட்டா நிம்மதியாக போய் சேர்ந்துருவோம், இன்னும் கல்யாண யோகம் கூடி வரலீங்களே அப்படின்னு மகன்களை பெற்றவங்க வருத்தத்தோட சொல்லிட்டு இருப்பதை கேட்கலாம். தடைப்பட்ட கல்யாணத்தோட ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த தடைகள் அகலும், கல்யாண மாலை தோள் சேரும். அப்படி ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய நாளாக, வரத்தை தந்திரக்கூடிய தினமாக ஸ்லாகிக்கப்படுவதுதான் பங்குனி உத்திரம். ஸ்ரீராமனுக்கும் சீதா பிராட்டிக்கும் பங்குனி உத்திர நாளில் தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுது புராணம். அவர்களுக்கு மட்டுமா, ஸ்ரீராமுடைய சகோதரர்களான பரதனுக்கும் மாண்டவிக்கும், லட்சுமணனுக்கும் ஊர்மிளைக்கும், சத்ருகனுக்கும் ஸ்ருதகீர்த்திக்கும் திருமணம் நிகழ்ந்தது கூட ஒரு பங்குனி உத்திர நன்னாளில் தான் அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். இதை விட முக்கியமாக அப்பன் சிவனுக்கும் அம்மை பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்தது. அவர்களுடைய மைந்தனான அழகன் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்தேறியதும் கூட பங்குனி உத்திர நன்னாளில் தான் அப்படின்னு சொல்லுது புராணம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரித்த ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் திருமணம் நிகழ்ந்த வைபவம் பங்குனி உத்திர புண்ணிய தினத்துல தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக சைவத்திலையும் சரி வைஷ்ணவத்திலையும் சரி முக்கியமானதொரு வைபவமாக பங்குனி உத்திரம் பார்க்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. தெய்வானை முருகக் கடவுளை மணந்தது பங்குனி உத்திரம். அதே போல முருகப்பெருமானை மணப்பதற்காக வள்ளி தேவி அவதரித்த நாளும் பங்குனி உத்திர நாள்ல தான். ஐயன் ஐயப்ப சுவாமி மணிகண்டனாக பந்தளராஜாவுடைய மைந்தனாக மண்ணில் தோன்றியது கூட பங்குனி உத்திரத்துல தான் அப்படிங்கிறது ஐயப்ப புராணம். அவ்வளவு ஏன், கோபத்துல நெற்றிக்கண்ணால மன்மதனை சுட்டரித்த சிவபெருமானுடைய கோப கதை நமக்கு தெரியும் தானே. பிறகு ரதி தேவியோட பெரிய முயற்சியாலையும் கடும் தவத்தாலையும் மனமிறங்கினார் சிவனார். இறந்த மன்மதனை உயிர்ப்பித்து கொடுத்த உன்னத நாளும் கூட பங்குனி உத்திர திருநாள் தான் அப்படின்னு புராணங்கள் ஸ்லாகி போட சொல்லுது.
அதனால பங்குனி உத்திரம்ங்கிறது முக்கியமான தினம். கடவுளர்களுடைய திருமணங்கள் நடைபெற்ற புண்ணிய நன்னாள். இந்த பங்குனி உத்திர நாள்ல விரதம் இருந்து அருகில் உள்ள ஆலயங்கள்ல திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். அதை கண்ணார தரிசிப்போம், மனதார வேண்டிக் கொள்வோம். கல்யாண தடைகள் அகலும், திருமண வரம் தந்து அருளுவார்கள் தெய்வங்கள். கல்யாண தடைகளை நீக்கிற பங்குனி உத்திர நாள் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி. ஆகவே தடைகளிலிருந்து விடுபட கடவுளை பிரார்த்திப்போம், தரிசிப்போம், வேண்டுவோம், வரம் பெறுவோம். வணக்கம்.